அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானை அடைந்த மக்களில் ஆக சிறந்த மக்களை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அத்ரக ரமலான பி மக்கத்த, எந்த ஒரு மனிதர் ரமலானுடைய மாதத்தை மக்காவிலே அடைந்து கொள்கின்றாரோ, ஃபஸாமஹு, மேலும் அங்கு அவர் நோன்பு நோக்குகிறார், வகாம மின்ஹுமா தயஸ்ஸல லஹு, அவரால் முடிந்த அளவு அங்கு அவர் நின்று வணங்குகிறார் என்று சொன்னால் இம்மனிதர் எந்த அளவுக்கு சிறப்பு பெற்று விட்டார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் கதபல்லாஹு லஹு மிஅத்த அல்ஃபி ஷஹரி ரமலான, ஆயிரம் ரமலானுடைய மாதத்தை அடைந்த நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அம்மனிதருக்கு எழுதுகிறான். ஒரு ரமலானுடைய நன்மை அல்லாஹு அக்பர் எவ்வளோ பெருசு. வேளாண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு ரமலானுடைய சிறப்பை குறித்து, ஒரு ரமலான் அதனுடைய நன்மைகளை குறித்து ஒரு மனிதன் அறிந்து விட்டால், ஒரு மனிதன் விளங்கிவிட்டால் என்று சொன்னால் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும், தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ரமலானாக இருக்க வேண்டாமா என்று ஆசை கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஆயிரம் ரமலான் ஒரு மனிதர் அடைந்து அடைந்து விட்டால், ஆயிரம் ரமலானுடைய நன்மையை ஒருவர் பெற்றுவிட்டால் இதைவிட அவருக்கு என்ன ஒன்று தேவைப்படுகிறது? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய நன்மையை இந்த மனிதருக்கு கொடுக்குகிறான். மேலும் வ கதபலஹு பிகுல்லி யௌமின் வ குல்லி லைலத்தின் இத்கு ரகபா, ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு இரவும் அவர் அடிமையை உரிமை விட்ட நன்மையையும் அவர் பெற்றுக்கொள்ளுகிறார்.
மேலும் வ குல்ல யௌமின் ஹமலானி ஃபரசின் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஒரு குதிரையை விட்டதற்கான நன்மையை நமக்கு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய நன்மையினுடைய பட்டியலில் சேர்த்து விடுகிறான். ஒஃபி குல்லி யௌமின் ஹசனா, ஒவ்வொரு பகலும் நன்மைகள் சேருகின்றது. ஒஃபி குல்லி லைலத்தின் ஹசனா, ஒவ்வொரு இரவுகளும் நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்குகிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாழும் காலங்களில் ரமலானை மக்காவில் கடிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. புனிதமிக்க கஅபத்துல்லா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை ரமலானுடைய மாதத்தில் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் இந்த முழு சமுதாயத்தையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.